ஆக்டிங் ஸ்கூல்ல rajini கூட ஒன்னா சேர்ந்து படிச்ச நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? இப்ப வரைக்கும் இந்த நட்பு ரகசியமா போய்கிட்டு தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிரஞ்சீவி. rajini ஃபேன்ஸ்லயே நிறைய பேருக்கு rajiniக்கு அடுத்தபடியா ரொம்ப பிடிச்ச நடிகர் அப்படின்னா சிரஞ்சீவியை சொல்ல வாய்ப்பு இருக்கு. தெலுங்கு சினிமாவோட சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவர் தான் இந்த நடிகர் சிரஞ்சீவி. நடிகரா மட்டும் இல்லாம இப்ப அரசியல்வாதியாவும் களத்துல இறங்கியிருக்காரு. பத்மபூஷன் விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. அதை தள்ளி ஏழு வாட்டி பிலிம்ஃபேர் அவார்ட் வின் பண்ணிருக்காரு. ஏழு வாட்டி பிலிம்ஃபேர் வின் பண்றதுலாம் மிகப்பெரிய விஷயம் தான். rajinikanthும் சிரஞ்சீவியும் ஆக்டிங் ஸ்கூல்ல ஒன்னாதான் படிச்சிருக்காங்க. காளி மற்றும் மாவீரன் இந்த ரெண்டு படத்துலயும் இவங்க சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் ஆக்டிங் ஸ்கூல்ல இவங்க படிக்கும்போது ஏற்பட்ட நட்பு தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அம்பரீஷ். கர்நாடகா சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு டாப் ஸ்டாரா இருந்தவர் தான் இவரு. ஒரு நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவரெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நடிகரா மட்டும் இல்ல, மிகப்பெரிய அரசியல்வாதியாவும் இவர் இருந்திருக்காரு. மாநில விருதுகள், பிலிம்ஃபேர் அவார்டு எல்லாமே இவர் வாங்கியிருக்காரு. இவர் நடிச்ச படங்கள் கன்னடால மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. பிலிம்ஃபேர் விருதுனா சாதாரணமா நினைக்காதீங்க. அந்த விருதுகள்ல வாழ்நாள் சாதனையாளர் விருதுலாம் இவருக்கு கொடுத்திருக்காங்க. இவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் rajiniயும் ஆக்டிங் ஸ்கூல்ல ஒன்னா தான் படிச்சிருக்காங்க. ஒன்னா படிச்சிருக்காங்கன்றதை தாண்டி இவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய கேங்கா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் தியாகு. நடிகர் தியாகு வந்து tamil சினிமால கிட்டத்தட்ட ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. நம்ம எல்லாருமே ரொம்ப பெருமையா நல்லா பாராட்ட வேண்டிய ஒரு நடிகர் அப்படின்னா கண்டிப்பா தியாகுவை சொல்லலாம். காமெடி மற்றும் குணச்சித்திர கேரக்டர் கொடுத்தா மனுஷன் சும்மா பின்னி படல் எடுத்துருவாரு. தவசி, நரசிம்மா, சாமி, சந்திரமுகி, இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி இந்த மாதிரி பல வெற்றி படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவரோட கேரக்டர் எப்பவுமே தனித்துவமா தெரியும். ஒரு நல்ல காமெடியன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்துல சிம்புவோட அப்பாவான டி ராஜேந்தர் தான் இவருக்கு நிறைய பட வாய்ப்புகளை கொடுத்திருக்காரு. இவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒன்னா தான் ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. ஆனா rajini கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாரு. இவர் சினிமாக்குள்ள வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. வந்ததுக்கு அப்புறமா அதிகமா உதவி செஞ்சது அப்படின்னா டி ராஜேந்தர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெகபதி பாபு. tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடா சினிமால நிறைய முக்கிய கேரக்டர்ஸ் இவர் பண்ணிருக்காரு. அதை தள்ளி வில்லனா வந்தாரு அப்படின்னா சும்மா மாஸ் பண்ணி விட்டுருவாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டிக்கு மேல இவருக்கு பிலிம்ஃபேர் அவார்ட் கொடுத்திருக்காங்க. சைமா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, ஐஐஎஃப்ஏ அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இப்படி நிறைய அவார்டுகள் இவருக்கு கிடைச்சிருக்கு. இவர் தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளத்துல தான் சும்மா மாஸ் பண்ணுவாரு. மலையாளத்துல எல்லாம் ரொம்ப ரொம்ப டெரரான வில்லனா இவர் நடிச்சிருப்பாரு. இவர் நம்ம தமிழ்ல லிங்கா படத்துல rajini கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. அதை தள்ளி நிறைய படங்கள் பண்ணிருக்காரு. rajiniக்கு வில்லனா மட்டும் இல்ல, தமிழ்ல அஜித்துக்கு கூட இவர் வில்லனா நடிச்சிருக்காரு. ஆனா தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோகம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மனுஷனா வில்லனா மாத்த போறேன் அப்படின்னு ஒரு கார்பரேட் வில்லனா மட்டும் இவரை நடிக்க வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. இவருக்கு நம்ம tamil சினிமால எங்கேயுமே ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் ரோல் கிடைச்சதே கிடையாது. அதுவும் ஒரு விஷாலோட கத்தி சண்டை படத்துல எல்லாம் கூட்டிட்டு வந்தது தேவையே இல்லாதது. ஜெகபதி பாபுவும் rajiniயும் ஒன்னா ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்சவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பல வருஷம் நட்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தாமரை. நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய நடிகைகள்ல rajini கூட ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்ச ஒரே ஒரு நடிகை இவங்க மட்டும்தான். இவங்க தமிழை தாண்டி தெலுங்கு, கன்னட மாதிரியான மொழிகள்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கு இவங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு காலத்துல முன்னணி நடிகையா வலம் வந்திருக்காங்க. இவங்க நடிக்க வரதுக்கு முன்னாடி ஒரு நாடக கலைஞரா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், rajinikanth, பாக்யராஜ் இந்த மாதிரி முன்னணி ஹீரோக்களோட படத்துல கண்டிப்பா இவங்க இருப்பாங்க.
rajinikanthோட மூன்று முகம் படத்துல இவங்க நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களோட நடிப்புக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. செந்தாமரையும் rajiniயும் ஒன்னா தான் ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. இவங்களும் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ் தான். rajini எப்போடா ஆக்டிங் ஸ்கூலுக்கு போனாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆரம்பத்துல அவர் பெங்களூர்ல கண்டக்டரா வேலை பார்த்துட்டு இருந்தார் கரெக்டா. அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரெண்டு மூலமா தான் rajinikanthுக்கு நம்மளும் ஒரு நடிகன் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஆசையும் ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இவர் ஆக்டிங் ஸ்கூல்ல போய் சேர்ந்திருக்காரு. அதுவும் பெங்களூர்ல எல்லாம் இல்ல, சென்னைக்கு கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா சென்னையில இருந்த ஆக்டிங் ஸ்கூல்ல தான் இவர் சேர்ந்திருக்காரு. அப்போ அவருக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய நடிகர்களா தான் இருக்காங்க.